Hello, welcome to Anideepshi lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் Evening டீ டைம் snack வந்து பார்க்கலாம். டீ காஃபி போடக்கூடிய நேரமே போதும். பத்து நிமிஷத்தில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு மட்டும் வச்சு குட்டி குட்டியாக போண்டா வந்து சுட்டு எடுக்க போகிறோம். இதுக்கு மீடியம் அளவுள்ள ஒரு வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை தோலெல்லாம் உரித்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி எடுத்து கேரட்லாம் துருவோம்ல, அதே மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கை வந்து நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை கை வச்சு நல்லா டைட்டாக இருக்க பிழிஞ்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியேறிடும். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா இருக்க பிழிஞ்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம போண்டாவுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இட்லி மாவில் தான் போண்டா வந்து சுட போகிறோம். இட்லி மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கோங்க. ரொம்ப புளிச்சு போன இட்லி மாவாக இருக்கக்கூடாது. ஒரு நாளோ அல்லது ரெண்டு நாளோ அரைச்சி ஸ்டோர் பண்ண மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிருக்கோம். இதுலேயே துருவி வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா போடலாம். பச்சை மிளகா வந்து நான் சின்னதாக ஒரு மூணு மிளகா எடுத்து ரவுண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அளவு வந்து கூட்டிக்கோங்க. இதில் மிளகாய்த்தூள் எதுவுமே நம்ம போட போகிறதில்ல. ஒன்லி பச்சை மிளகாயோட காரம் மட்டும் தான் இதில் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ மிளகாய் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்ததாக மூணு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு கை வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக நான் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே விடாமல் தான் கலந்து விட்டுருக்கேன். இட்லி மாவில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியே போதும். மாவு மிக்ஸ் பண்ணுறப்ப கரெக்டான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கிடைக்கும். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு கலந்து விட்டுக்கோங்க டேஸ்ட்டுக்கு. நான் வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து இட்லி மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணுறப்ப உப்பு போட்டு கலந்து தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த வெங்காயம், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாலாம் போட்டிருக்கோம்ல, அதுக்கு மட்டும் ஏற்ற அளவுக்கு நான் உப்பு வந்து கொஞ்சமாக போட்டு கலந்து எடுத்திருக்கேன். ஃபைனலி ஒரு தாளிப்பு மட்டும் தாளித்து ஊற்றிக்கலாம். போண்டா போடுறதுக்காக கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வந்து காய போட்டிருந்தேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாக காஞ்சி வந்திருக்கு. அந்த சூடான எண்ணெயிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஒரு குழிக்கரண்டியில் எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டு மாவில் ஊற்றி கலந்தாச்சு. ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த தாளிச்சதை வந்து மாவில் கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. போண்டா மாவு ரெடி ஆயிரும். இப்போ மாவு ரெடியாக இருக்குல்ல, எண்ணெய் வந்து மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்த பிறகு போண்டாவை வெளியில் எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு இதை விட கொஞ்சம் மீடியம் அளவில் போட விருப்பம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் போட்டிருக்கேன். குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதுக்காக தான். பொதுவாக ஈவினிங் டைமில் வந்து காஃபி டீலாம் குடிக்கிறப்ப சூடாக மொறுமொறுப்பாக வடை போண்டா பஜ்ஜிலாம் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும், அற்புதமாக இருக்கும். அதுவும் ஈவினிங் டைம் வந்து திடீர்னு ஏதாச்சும் ஸ்நாக் வந்து உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா குயிக்காக அந்த போண்டா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.